வணக்கம் மேடம், உங்களுடைய கேள்வி கே எஸ் அழகிரி காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் திமுகவை எதிர்த்து பேசுவது போல் ஒரு தோற்றம் தெரிகிறதே அப்படிங்கிறத உங்களுடைய கேள்வி. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கூட நான் சொல்லிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு திமுகவினுடைய ஷோல்டரை அதில் பயணம் செய்வதை தவிர வேறு வழி என்பது இல்லை என்பதை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், காங்கிரஸ் தொண்டர்கள் பாரம்பரியமான நூறாண்டுகளுக்கு மேலான காங்கிரஸ் மீது மிகவும் பற்றும் அன்பும் அவங்க மேல ஆணித்தரமான நம்பிக்கையும் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அதை இல்லை என்று மறுக்க முடியாது. அப்படி சொன்னால் நான் ஒரு சரியான ஒரு வழக்கறிஞர் என்றோ அல்லது ஒரு அரசியல்வாதி என்றோ எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் கே எஸ் அழகிரி நாட்டு மக்களுக்கும் காங்கிரசுடைய தொண்டர்களுக்கும் காங்கிரஸ் இன்னும் இருக்கிறது, உயிருடன் தான் இருக்கின்றோம், இன்னும் ரூட்டு அழுகி கொண்டிருந்தாலும் கூட நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியை மக்களுக்கு சொல்ற மாதிரி தான் இதை சொல்லியிருக்கிறாரே தவிர, அவர் சொல்லக்கூடிய நீங்கள் கேட்ட கேள்விக்கு காங்கிரஸை முழுமையாக எழு அதாவது காங்கிரஸ் முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி தைரியம் இல்லை. காரணம் என்பது காரணம் சரியான தலைமை இல்லை. மேடம், உங்களுடைய இரண்டாவது கேள்வி. ஆனா உங்களுடைய இரண்டாவது கேள்வி எப்படின்னா, அதிமுகனுடைய கூட்டணியில் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது, இந்த கூட்டணி சரியாக அமையுமா, சரியான பாதையில் சென்று வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா என்று ஒரு சிக்கலான கேள்வியாக நினைத்து நீங்கள் கேள்வி கேட்டீங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்றது கடமை, நீங்க நல்லா தெரிஞ்சுக்க. It's a very serious question. அதாவது எடப்பாடியார் அப்படிங்கிற ஒரு மிக பிரம்மாண்டம் சாதாரண ஒரு கிள்ளு கீரை இல்லை. இந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்ன இருந்த எடப்பாடியார் அப்படிங்கிறவரு வேற. இன்னைக்கு எந்திரிச்சு நின்று மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு எடப்பாடியார் தனி பெரும் ஒரு தனியான ஒரு ஆளுன்னு நினைச்சுக்காதீங்க. அவருக்கு பின்னாடி கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு மேல வந்து மூத்த அமைச்சர்கள், அதாவது கட்டி காப்பதற்கு அவரை தாங்கி பிடிப்பதற்கு அவ்வளவு பேர் இருக்காங்க. ஏன் அதை சொல்றேன்னு தெரிஞ்சு இதுவரை நூத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு தொகுதிகளுக்கு வந்து விசிட் பண்ணியிருக்கார். அந்த ஒவ்வொரு தொகுதியிலும் மக்களை எப்படி சந்திச்சார் தெரியுமா? ஏழை எளிய மக்கள், காய்கறி கடைக்காரர், பிசினஸ் பீப்புள், விவசாயிகள் அப்படின்னு தரம் பிரித்து ஒவ்வொருத்தரோடையும் பேசியிருக்கார். மனவிட்டு பேசி அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சந்தித்து இன்னைக்கு எப்படி தெரியுமா நிற்கிறாரு? ஒரு பெரிய பிரம்மாண்டமாக உருவாகி அப்படியே தனியா நிற்கிறாரு. எப்படி தெரியுமா? எம்ஜிஆர் எப்படி நின்னாரு, ஜெயலலிதா அம்மா எப்படி நின்னாங்க, அதே மாதிரி திரா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை கட்டி காப்பதற்காக நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி என்ற மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம் எழுந்து நின்று கொண்டிருக்கிறதுங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. நீங்க பாஜக அப்படின்னு வந்து லாஸ்ட் ஒரு டைம் வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து கண்டிப்பா கூட்டணி வைக்கல, வேண்டான்னு அவர் தெளிவா இருந்தாரு. காரணம் அப்போ என்ன ஆயிருச்சு? அதுவும் அப்பத்தான் எடப்பாடியார் தான், இதே எடப்பாடியார் தான். அப்போது வேற ஒரு எடப்பாடியார், இப்போது வேற ஒரு எடப்பாடியார் அல்ல. அதே போல் அம்மா இறந்ததற்கு பின்பு நாலரை ஆண்டுகள் காலையில எழுந்திருத்தா அந்த ஆட்சி இருக்குமா இருக்காதா, எத்தனை எம்எல்ஏக்கள் நம்மளோட இருப்பார்கள் இருக்க மாட்டார்கள், மூத்த அமைச்சர்கள் என்ன செய்வார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யும், டிடிவி தினகரன், சசிகலா மற்றும் ஓபிஎஸ் என்ன செய்வார்கள், இதற்கு அப்பாற்பட்டு நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்கும், என்ன பதில் கொடுக்கும் என்று மிகப்பெரிய சவால்களுக்கு மத்தியில் ஸ்ட்ராங்காக எந்த விதமான மனம் தளராமல் போராடிய ஒரு மா மனிதர் அப்படின்னு சொன்னா எடப்பாடியார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில கூட ஸ்ட்ராங்கான முடிவெடுத்து இன்னைக்கு ஒரு தனி பெரும் கட்சியாக அத்தனை சவால்களை முறியெடுத்து நின்றுட்டு இருக்கிறார். அப்படிங்கிற போது கண்டிப்பாக சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி அவங்க வந்து நம்மளோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. எடப்பாடியார் அவர்களை தலைமையேற்றுக் கொண்டுள்ளார்கள். நமது என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் அண்ணாமலை அவர்கள் பல முறை தன்னுடைய மேடையில சொல்லியிருக்கிறாரு, அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைப்போம், அவர்தான் முதலமைச்சர், அதை அமித்ஷா அவர்களும் உறுதி செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்க இவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் இந்த கேள்வி கேட்டதுனால நான் உண்மையாலுமே வருத்தப்படுறேன். இப்போ சொல்ற எழுதி வச்சுக்கோங்க, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி, அதாவது என்னன்னா தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்து எடப்பாடியார் அவர்கள் முதல்வருடைய நாற்காலியில் அமர்வார் என்பதை தங்களிடம் அறுதியிட்டு உறுதியாக நான் சொல்கிறேன்.